வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடக தமிழை பற்றி பார்க்கலாம். வாகை சூடவா என்றவொரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு ஒரு கிராமம், ரொம்ப எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாத ஒரு கிராமம். அங்கே வந்து மணல் நல்லா இருக்கிறதுனால செங்கல் சூளைக்கான அந்த மண் நல்லா இருக்கிறதுனால அங்கே செங்கல் சூளை அந்த ஒரு அமைப்பு வந்து அங்கே செஞ்சு தரதுனால ஊரே ஊர் அந்த குழந்தை குட்டிகளோடு அந்த கொத்தடிமைகள் மாதிரி எல்லாருமே குடும்பத்தோடு வந்து வேலை செஞ்சு கூலி வாங்கிக்கிறாங்க. அங்கே வந்து படிக்க போகிறதே கிடையாது. ஏன்னா இந்த வேலையை குழந்தைகள் முதல் கொண்டு செய்கிறதுனால அவங்களுக்கு படிக்க போக வேண்டிய வேலையே கிடையாது. அப்போது இந்த நிறைய சங்கங்கள் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி நல சங்கங்கள் வந்து அந்த ஊரை தேர்ந்தெடுத்து அங்கே படிப்பு சொல்லித்தரத்துக்கு நடிகர் விமல் அவரை அனுப்புகிற மாதிரி ஒரு காட்சி. அந்த விமல் வந்து ஊருக்கு வந்து பாடம் சொல்லித்தரத்துக்கு வந்து போகிற மாதிரி ஒரு அமைப்பு. இது நடுவில் அந்த செங்கல் சூளையின் உரிமைக்காரராக பொன்வண்ணன் வருகிறார். நடிகர் பொன்வண்ணன் வராரு. அப்போது அவர் அந்த அந்த கிராம மக்களுக்குன்னு ஒரு தலைவர் மாதிரி ஒரு ஏஜென்ட் மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட நின்று பேசுறதுக்கு இருக்கார். அப்போ அந்த விமல் போயிட்டுருக்காரு. அப்போ அவர் சொல்கிறாரு, அவருக்கு யார் அது அப்படின்னு சொல்லி அவரை கேட்குறாரு. யார் தம்பி அது அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, அவர் வந்து தனியார் அமைப்பில் சின்ன பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி தராங்களாமில்ல, பாடம் சொல்லி தராப்பில் ஏதோ தனியார் அமைப்பான், இதோ கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. தம்பி சித்த இங்கே வந்துட்டு போங்களேன் அப்படின்றாரு. நான் கண்டித்து சொல்லிட்டேன், அந்த ஏஜெண்ட்டாக இருக்கிறவர் சொல்கிறாரு, நான் கண்டித்து சொல்லிட்டேன், எதுவானாலும் பண்ணிக்கோங்க, நான் 5 மணி சங்குக்கு மேலே தான். அப்போல்லாம் ஊரில் வந்து அந்த பஞ்சாயத்து பொது அலுவலகம் அந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு பெரிய கூண்டு மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அங்கேருந்து சங்கு ஒலிக்கும், 5 மணி 8 மணி அந்த மாதிரிலாம் சங்கு ஒலிக்கும். அதை வைத்து தான் ஊர் ஜனங்க வந்து நேரம் கண்டுபிடிச்சிப்பாங்க. அந்த மாதிரி அதுக்கு அவர் சொல்கிறார், 5 மணி சங்குக்கு அப்புறம் தான் அப்படி. ஏன் 5 மணி சங்குனா அந்த செங்கல் சூளையில் வேலை செய்கிறவங்க 5 மணிக்கு முடியும் போல் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த சங்கு ஊதி முடித்த பிறகு அவங்க வேலையை முடிச்சுட்டு கிளம்பி வீட்டுங்களுக்கு போகணும். அதுக்காக அந்த 5 மணி சங்கு வச்சுருக்காங்க போல் இருக்குது. அதுக்கு இவர் சொல்கிறாரு, எதுவாக இருந்தாலும் 5 மணி சங்கு முடிஞ்ச அப்புறம் தான் நான் சொல்லிட்டேன் அப்படின்றாரு. அதாவது அவங்க படிப்பு சொல்லி கொடுக்கறதுனால இந்த வேலை எதுவும் கெட போகிறது இல்லைன்றதை அந்த முதலாளிக்கு உறுதி அளிக்கிற விதமாக அவர் பேசுகிறாரு. படிக்க அனுப்பணும்னு நான் நமக்கு எதுக்கு கெட்ட பேர், படிக்க அனுப்பலை நமக்கு எதுக்கு கெட்ட பேர், அதனால் அமுச்சு வைப்போன்ற மாதிரி பேசுகிறாரு. அது பொன்வண்ணன் திரும்பி பார்க்குறாரு, இன்னைக்கு இப்படியே ஆரம்பித்து படிச்சிருவாங்களோ இவங்க, அப்படியே மாறிடுவோம் இவங்க வாழ்க்கை முறை அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்குறாரு. அதுக்கு வந்து நம்ம பேரை சொல்லிக்கிட்டு அவராவது அந்த சம்பளம் வாங்கிட்டுமே, அதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏதோ விமலுக்கு சம்பளம் கிடைக்கிறதுக்காக இந்த பசங்களை படிக்க அனுப்பலான்ற மாதிரி சொல்கிறாரு. அவருக்கும் உள்ளூர இந்த குழந்தைங்க படிக்கட்டும், அந்த தலையெழுத்து மாறட்டோன்ற எண்ணம் இருக்கா இல்லையான்னு அந்த மாதிரி இருக்கும் போல இருக்குது. அது பொன்வண்ணன்னு அவரை எடை போடுற மாதிரி அந்த ஒரு பார்வையும் பார்ப்பார். அப்போ சொல்வார், அவர் கிட்ட வர்றாரு, விமல் கிட்ட வந்தானே இவர் தான் எங்கள் ஆண்டை அப்படின்றாரு. ஆண்டைன்னா ஆண்டவன், எங்களை ஆண்டவன் அர்த்தம். அது ஆண்டவனுக்கு நிகராக அந்த ஆண்டவன்ற சொல்கிறதுனால ஆண்டே என் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பழக்கம் முன்ன வீடுங்களில் வேலை செய்கிற கூட எங்கள் ஆண்டே அப்படின்னு சொல்கிறது நானே என்னோடய வாழ்நாளில் நானே கேட்டிருக்கேன். தம்பி எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாரு. புதுக்கோட்டை அப்படின்றாரு விமல். அப்புறம் இங்கே இருக்கிறதெல்லாம் படித்து நான் ஜில்லா கலெக்டர் ஆக போதா? ஒரு குழந்தைங்களுக்கு, ஒரு ஏழைகளுக்கு படிப்பு மறுக்கப்படும் போது முதல் சொல்கிற வசனம் எல்லா இடங்கள்லையும் இதுதான். இவங்க என்ன படித்து ஜில்லா கலெக்டர் ஆக போகிறாங்களா அப்படின்ற வார்த்தை தான் முதல்ல சொல்லுவாங்க. ஆனால் அப்பேற்பட்ட குடும்பங்கள்லேருந்து வந்து கலெக்டரான வரலாறுகளும் இருக்குது. அதனால் அந்த காலம் இதுக்கு இந்த நிகழ்வே வந்து நான் பேச நினைப்பதெல்லாம் சொல்லிட்டு பாலும் பழமும் பட பாடெல்லாம் வரா மாதிரி இருக்கும். அப்போது 60 காலகட்டங்களில் அந்தந்த ஊர்கள் ஒரு தொலைதூர கிராமத்தில் எந்த வசதியும் இல்லாமல் அந்த ஒரு தொலைதூர கிராமத்தில் எப்படியெல்லாம் இருந்தாங்கன்ற காலகட்டத்தை சொல்கிறதுனால இந்த வார்த்தைகள், இந்த படிக்க அனுப்பாத்தனம், படித்தா மாறிடுவாங்களோ வளர்ந்துருவாங்களோன்ற பயம் இருக்கிற தன்மை, இதெல்லாமே நடைமுறையில் இருந்தது. கல்வி வந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுச்சு. அதனால் இந்த பாடம், இந்த காட்சி வந்து அவ்வளோ அழகாக பொறுமையாக நல்லா பொருந்தி வர அந்த வார்த்தைங்கள்லாம். ஜில்லா கலெக்டர் ஆக போகுதுங்களா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், அது என்ன அமைப்பு அப்படின்னா கிராம சேவை அப்படின்றாரு அவர். அதான் ஏன் அவனுக்கு வேலை போட்டு கொடுத்தாங்களா, அந்த என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டோன்னா கிராம சேவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. படித்தவன் பாட்டு கடிச்சான், எழுதுனவன் ஏட்டை கடிச்சான்ற மாதிரி கெடுத்தான்ற மாதிரி, படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான்ற மாதிரி நீ எதாவது கெடுக்காமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அவர் விமலை அமுச்சு விட்டுறாரு. விமலை என்கொயரி பண்ணிவிட்டு அமுச்சு விட்டுறாரு இல்லையா. இப்போது அந்த ஊர் அந்த மக்களுக்கெல்லாம் ஏஜென்ட் மாதிரி ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அவர்கிட்ட சொல்கிறாரு, யோ அந்த சக்கரை ஆலையில் 1000 நடைக்கு அச்சாரம் வாங்கிட்டேன். அச்சாரம்னால் அட்வான்ஸு, முன்தொகை. அந்த அச்சாரம் வாங்கிட்டேன், அதனால் அவங்களுக்கு கல் சப்ளை பண்ணணும், தலைக்கட்டு கணக்கு போட்டு எல்லாருக்கும் முன் பணம் கொடுத்துரு, கல் சப்ளை பண்ணணும், நேரத்துக்கு கொடுக்கணும், ஜாக்கிரதை. அதாவது இந்த மாதிரி ஒரு முடிக்க முடியாத நேர காலகட்டத்துக்குள்ளே நிறைய வேலையை கொடுத்தா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க அங்கேயே 24 மணி நேரம் வேலை செஞ்சால் தான் அந்த வேலையை முடிக்க முடியும். இவங்க அமிச்சா கூட போய் படிக்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு நெருக்கடிகள் கொடுத்துட்டு அப்புறம் அவங்க எங்கேருந்து படிக்கிறது? இந்த மாதிரி ஒரு கல்விக்காக போராடின காலகட்டம் ஊர்கள்லாம் இருந்திருக்கு. இன்னும் கூட சில ஊர்கள் எங்கேயோ கொஞ்சம் அப்படி இப்படிமா இருக்க தான் செய்யுது. இந்த வாகை சூடவான்ற படத்தில் இந்த காட்சி ரொம்ப அருமையான காட்சி, பாருங்கள். நன்றி, வணக்கம்.